ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மலையை பாருங்க. இந்த மலையில மேகம் எப்படி தவண்டு வருதுன்னு பாருங்க.
இந்த வருது பாரு, இந்த மலை ரெக்கையில இருந்து வருது பாரு மலைக்கு. இந்த பாரு, இந்த பாரு,
எவ்வளோ அழகா இருக்குன்னு பார்த்தீங்களா? இது நம்ம ஊர் சைடில் தான் இருக்கு.
இந்த வருது பாரு.
அதாவது இந்த இடத்தோட பேர் என்னன்னா thoranamalai. இது வந்து காலையில் அதிகாலையில் நாங்கள் போகும்போது இப்படி இருந்த இடம் கொஞ்ச நேரத்திலே இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன் பாருங்க, அதை மாதிரி மாறிட்டு. முதல்ல நம்ம பார்க்கும்போது எப்படி இந்த மேகம் தவண்டு அந்த மலை மேலே வந்தது பார்த்தீங்களா? இப்போ இது காலையில் எடுத்தது பார்த்துக்கிடுங்க. இந்த காலையில் எடுத்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பார்த்தீங்களா? ஊட்டி கொடைக்கானல்ல தான் இந்த மாதிரி இருக்கும். அதாவது எய்த்தாப்பில் உள்ள என்ன இருக்குங்கிறதே தெரியாது, அந்த மாதிரி புகை மூட்டமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி காட்சிகள் வந்து கிடச்சிருக்கு பார்த்துக்கிடுங்க. நாங்கள் போனோம், ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இங்கே பாருங்க எவ்வளோ புகை மூட்டமாக இருக்குன்னு பாருங்க. எய்த்தாப்பில் மரம் இருக்கா, ஆள் இருக்கா, எதுவுமே தெரியாது. அந்த அளவுக்கு ப பனி மூட்டை மாதிரி இந்த மேகம் வந்து இந்த மலையை வந்து அப்படியே தவண்டு அதை ஒரு அப்படியே மூடி மறைச்சு கொண்டு போகுது பார்த்துக்கிடுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்க. அதோட பேக்ரவுண்ட் பாருங்க. அந்த மேகம் வந்து அந்த மலையை அப்படியே சூழ்ந்து வருது பாருங்க. அங்கேருந்து மேற்க இருந்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து பொதிகை மலை பார்த்துக்கிடுங்க. இது வந்து தென்பகுதியில் இருக்கு, தென்மேற்கு பகுதியில் வந்து இருக்கு இந்த பொதிகை மலை. இங்கே தான் அந்த புகை மூட்டம்லாம் அங்கே பாருங்க எப்படி ப அந்த அதாவது பனி படர்ந்து வார மாதிரியே இந்த மேகமூட்டம் வந்து வருது. இது எதனால இன்னைக்கு இப்படி ஒரு அதிசய காட்சி கிடைச்சிருக்குன்னா, இப்போ ரெண்டு நாளாவே கோடை மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு மழை பெய்யலை, கொஞ்சம் கூராப்பாவே இருந்தது. அதனாலே என்னமோ இந்த மேகங்கள்லாம் இந்த மாதிரி அந்த மலையை சூழ்ந்து இருக்கு. இங்க பாருங்க, ஆள் போறது கூட சரியா தெரியல. எய்தாப்புல மரம் இருக்கா இல்ல ஆள் வருதா, அந்த பாதை கூட சரியா தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு இந்த மேகம் வந்து இந்த மலையை சூழ்ந்திருக்கு பாத்துக்கோங்க. ஊட்டி கொடைக்கானல்ல தான் இந்த மாதிரி ஆஹ் அதிசயம்லாம் நடக்கும், அங்கதான் அடிக்கடி நடக்கும். ஆனா நம்ம ஊர், அதுவும் இந்த தென்காசி மாவட்டத்துல இந்த மாதிரி thoranamalai பகுதியில நடந்திருக்கிறது ஒரு அதிசயம் பார்த்துக்கிடுங்க. இங்க முருகர் வந்து குடிகொண்டு இருக்காரு. இந்த இடத்துல நீங்க வந்து பாருங்க, நீங்களும் முருகனோட அருளை வந்து பெற்று செல்லலாம். இங்க பாருங்க, இன்னைக்கு வந்த பக்தர்கள் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பக்தர்களும் சரி குழந்தைகளும் சரி ரொம்ப செமையா என்ஜாய் பண்ணாங்க. அதாவது இது ஒரு அதிசய காட்சி தான் அவங்களுக்கு. அதாவது நம்ம ஃப்ளைட்ல போறவங்களுக்கு தான் நம்ம மேகத்தை கிழிச்சுக்கிட்டு போற மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு அதிசயம் கிடைக்கும். ஆனா நம்மளுக்கு இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு பாத்துக்கிடுங்க. அதாவது நம்மளே மேகத்துக்கு உள்ள நடந்து போறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை நல்லா என்ஜாய் பண்ணா சின்ன பையன் அங்க பாருங்க, இந்த பையன்லாம் எப்படி என்ஜாய் பண்ணான்னு பாருங்க. நல்லா என்ஜாய் பண்ணுவான். அவனுக்கு ஒரு அதாவது ஊட்டி கொடைக்கானல் போன மாதிரி ஒரு ஃபீலிங். இந்த மலையெல்லாம் பார்த்துட்டு ஐயோ மலை தெரியல மரம் தெரியல அப்படி இப்படின்ட்டு அவனுக்கு ஒரு என்ஜாய், ஒரே குதிவேலை பார்த்துக்கிடுங்க. இங்க பாருங்க, இப்ப எதுவுமே தெரியல, அந்த அளவுக்கு மேகங்கள் வந்து சூழ்ந்துட்டு பார்த்துக்கிடுங்க. என்னதான் நம்ம ஊட்டி கொடைக்கானல் போனாலும் நம்ம ஊர் சைடில் இப்படி ஒரு பிளேஸ் இருக்கா அப்படிங்கும்போது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம்தான் பார்த்துக்கிடுங்க. இங்கே பாருங்க, இந்த மலை வந்து யானை போன்ற தோட்டத்தை கொண்டிருக்கும். அப்புறம் இங்கே வந்து என்னது, நிறைய பக்தர்கள் வருவாங்க முருகனை நம்பி. முருகரை நம்பினோர் கைவிடப்படாருங்க மாதிரி தான் எல்லா மக்களும் வருவாங்க. அதான் அவங்களுக்கு குளிர் வேற, கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அந்த ஒரு அதாவது நம்ம மேக மூட்டத்துக்குள்ள நம்ம இப்படி சூழ்ந்திருந்தா எப்படி இருக்கும், எல்லாம் என்ஜாயா இருக்கும்ல. அங்க பாருங்க எப்படி சூழ்ந்திருக்குன்னு பாருங்க, நல்லா செம்மையா இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சின்னா நீங்க தென்காசி மாவட்டத்துல இருக்கக்கூடிய கடையம் ரோட்ல வந்து கொஞ்சம் கிலோமீட்டர் தூரத்திலே இந்த கோயில், அதாவது thoranamalai கோவில் வந்து அமைந்துள்ளது பார்த்துக்கிடுங்க. நீங்களும் வாங்க, முருகரோட அருளை வந்து நீங்க பரிபூரணமா பெறலாம். அதாவது தேரையர் சித்தர் வாழ்ந்த இடம் தாங்க இந்த இடம். இங்கதான் அகத்தியரும் வாழ்ந்ததா கூறப்படுது. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து என்ன கேட்டாலும் முருகர் வந்து அதற்கு நம்மளுக்கு இந்த வரத்தை வந்து கொடுப்பாரு. முருகர் கால் பதிச்ச இடம் எல்லாமே இங்கதான் இருக்கு பாத்துக்கிடுங்க. இங்க பாருங்க, ஊட்டி கொடைக்கானல் போவாமே நம்ம ஊட்டி கொடைக்கானல் போன ஃபீலிங்லாம் இந்த இடத்துக்கு நம்ம இன்னைக்கு போனவங்களுக்கு கிடைச்சிது. முருகர் அந்த ஒரு அருளை வந்து நம்மளுக்கு தந்திருக்காரு பாத்துக்கிடுங்க. என்னதான் நம்ம போக முடியல, வசதி இல்லைனாலும் இந்த மாதிரி நம்ம குறைந்த செலவில் உள்ள இந்த பிளேஸ்க்கு வாங்க, நீங்க ரொம்ப செமையா என்ஜாய் பண்ணுவீங்க. அதுவும் தென் பொதிகை மலையில இருக்கு பாத்துக்கிடுங்க இந்த மலை வந்து thoranamalai. அதுவும் இந்த மேகங்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க வ வகையில வந்து நல்லா மேகம் வந்து சூழ்ந்து பாக்குறவங்களுக்கு ஒரு பிரமிப்பை வந்து ஏற்படுத்திட்டு இப்படிப்பட்ட இந்த இடத்தை நீங்களும் பார்க்கணும்னு நாங்கள் ஆசைப்படுதோம். உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் இந்த மாதிரி இப்படி ஒரு அருமையான காட்சியை நானும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்க்கட்டும் இந்த அதிசய காட்சியை. Thank you friends.